காத்து தலை வணங்காது தன்மானம் காத்த மரத்தமிழர் பரம்பரையில் வந்தவர் நாம். வந்தவருக்கு ஏன் வணக்கம் செலுத்த?
இனி வன்னி நாடு அழியும் வரை போர்க்களம்தான்.
வெள்ளையனே, வரும் பேச்சை நிறுத்து.
முல்லை தீவின் பேரழகில் இல்லை இவள் போல் ஓரழகு. முல்லை தீவின் பேரழகில் இல்லை இவள் போல் ஓரழகு. கொள்ளை கொள்ளும் இன்ப தமிழ் மொழி போல் என்னை மெல்ல இழுத்திடும் இவள் அழகு. கொள்ளையடித்திடும் இவள் அழகு. தகதிமி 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 என மனம் தாளம் போடுதடி. அகநகை கண்டு உளமது பூத்து ஆகூழ் பெற்றதடி.
அதுதான் தவறு என்கிறேன். ஊர் மதிக்க, உலகம் மதிக்க, நாடு போற்ற வாழ்வதுதான் வாழ்க்கை. கொற்றவன் நீதியற்றான், கண்டவனை பின்தொடர்ந்தான். கண்ணியமாய் வாழ்ந்த எங்கள் தேசம் ஒரு கயவனால் காட்டிக் கொடுக்கப்பட்டு புண்ணிய பூமியில் வாழ்ந்தவர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுவதுதான் உனக்கு சம்மதமா? வேண்டாம் அப்பா, வேண்டாம் அப்பா, இந்த இழிவு செய்.
பொறுத்து பொறுத்து பார்க்கிறேன். என்னை இழித்து பேசினா அறுத்து விடுவேன் உன் சிரசை.
பொறுத்து பார்த்தேன், நீ வருத்தப்படுவதாக இல்லை. குலத்துக்கு ஈனம் செய்யும் நீ மற்றவர் மீது இரக்கம் காட்ட மாட்டாய் என்று தெரியும் எனக்கு.
செய்தவர்களை எல்லாம் வெட்டியா கொன்றார்கள். நேரத்துக்கு நேரம் கொள்கையை மாற்றுவர்கள் பொன்னும் பொருளும் கொளிக்க செழிப்பாகத்தானே வாழ்கிறார்கள்.
வாழலாம். இயேசு கிறிஸ்துக்கு ஒரு யூதாஸ், ஜூலியஸ் சீசருக்கு ஒரு புரூட்டஸ், வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு ஒரு எட்டப்பன், இப்படித்தான் பண்டாரவன்னியனுக்கு ஒரு காக்கையன் என்று இந்த ஊருலக முன்னே காரி உமிழும். எல்லாம் இழந்த உன்னிடம் இந்த இழிவு தொழில் எனக்கு தேவையில்லை.
வற்றாப்பழ தாயவள் போல் கற்பின் அணிகலன் இவள் தானோ. பொற்தாமரை இவள் பாதம் பட்டால் பூமியும் பூக்கும் அழகிதுவோ. நந்தி கடலின் அலையைப் போல கூந்தல் காற்றில் பறக்கிறதே. சின்ன கயல்கள் இவளின் முகத்தில் சிந்து ஒன்றை படிக்கிறதே. அன்ன நடையின் அற்புதம் கண்டு கன்னி தமிழ் கவி வடிக்கிறதே. இந்த புலவனின் இதயம் கூட இவளால் அதிகாரம் பூசுறதே.
தத்தக தகிட்ட தகிட்ட தக தின தத்தக தகிட்ட தகிட்ட தக தின தும் கிடத்துக்கு தக்கிட்ட தத்தும் ததும் தும் கிடத்துக்கு தக்கிட்ட.
பண்டாரவன்னியா, நீ எவ்வளவு பெரிய வீரனாக இருந்தாலும் வரலாற்று ஏடுகளை பிரட்டி பார். ஆங்கில ராஜ்யத்தை எதிர்த்த அத்தனை நாடுகளும் அழிக்கப்பட்டு விட்டன. இந்த நிலையிலே இந்த சின்ன சிறிய வன்னி நாடு மாத்திரம் பிரித்தானிய சாம்ராஜ்யத்தை எதிர்த்தால்
அப்படி ஒன்றும் கெட்டுவிடாது. கண்டியிலே மாட்சி விதங்கிய தேசாதிபதியின் படை மண்ணோடு மண்ணானதை அறிவோம். ஏகாதிபத்திய வரைக்கு எப்பொழுதுமே வெற்றி கிடைக்காது என்பதற்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. தலை வணங்காது தன்மானம் காத்த மரத்தமிழர் பரம்பரையில் வந்தவர் நாம். வந்தவருக்கு ஏன் வணக்கம் செலுத்த?
இனி வன்னி நாடு அழியும் வரை போர்க்களம்தான்.
வெள்ளையனே, வரும் பேச்சை நிறுத்து. பரங்கியனே பத்திரம். எந்த ஜாதியா இருந்தாலும் வந்தாரை மரியாதை செய்து வான்புகழ் கொண்டது வன்னி நாடு. அதனால் சற்று பொறுத்தோம். பொறுமையின் அருமையை புறக்கணித்தால் கருவறுக்கும் வரை கன்னித்தமிழ் வன்னி நாடு கண்விழித்து காத்திருக்கும். இந்த வானமே இடிந்து தரையில் விழுந்தாலும், இந்த வையகமே திரண்டு எதிர்த்தாலும், மலை கலங்கினாலும், இனகுலையான வன்னித்தமிழன் பண்டாரவன்னியன் நாட்டு புனித மக்களிடம் உங்கள் துப்பாக்கி முனையை காட்டி கலங்க வைக்க முடியாது.
பண்டாரவன்னியா, இனி வன்னி நாடு அழியும் வரை போர்க்களம்தான்.